ஹலோ வைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட Day fifty எயிட்டோட ப்ரோமோ ஒன் தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோ ஒன்றில் பார்த்தீங்கன்னா டாஸ்க் லெட்டர் வந்துட்டு படிக்கிறாங்க விக்ரம். ஜமீன்தாரும் நெக்லஸும் அப்படின்ற டாஸ்க்கு. ஜமீன்தார் வந்துட்டு அவரோட ரெண்டு நெக்லஸ் அப்புறம் அந்த சொத்துங்க எல்லாத்தையும் வந்துட்டு அவர் வந்து அவங்க அடுத்த வாரிசுங்களுக்கான எழுதி வைக்கிறதுக்காக முன் வராரு. அந்த நெக்லஸ் ரெண்டுத்தையும் வந்துட்டு ரெண்டு டீமாக இருக்குது. அந்த ரெண்டு டீம் வந்துட்டு பத்திரமா பார்த்துக்கணும், திருடு போகாமல். அப்படி யார் பத்திரமா திருடு போகாமல் பார்த்துக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் மொத்த சொத்துனையும் ஜமீன்தார் எழுதி வைக்க போகிறதா இது பண்ணுறாங்க. இதில் வந்துட்டு இருக்கிற எல்லா கண்டஸ்டண்ட்டும் வந்துட்டு ரெண்டு டீமாக வந்து பிரிஞ்சு ஒவ்வொரு மாதிரி வேஷத்தோடு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் இங்கே வினோத் வந்துட்டு ஜமீன்தார் பற்றி பாட்டு பாடிக்கிட்டே அப்படியே டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் கம்ரு இவங்க பாரு வந்துட்டு என்னோடய புருஷனை காணோம், என் புருஷன் வந்துட்டு கம்ருதீன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விக்ரம் ஒரு ஸ்கிட் பண்ணிக்கிட்டு அவர் ஒரு பக்கம் இது பண்ணிக்கிட்டு அவர் ஒரு மாதிரி பழைய காலத்து நடிகர் மாதிரி வந்துட்டு பேசிக்கிட்டு செம்ம ஃபன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்துருந்து பார்க்கலாம். இந்த ப்ரோமோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. Thanks for வாட்சிங்.